ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. வணக்கம்.
மேம், நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் எல்லா தரப்பு மக்களுக்கும் வந்து பயனுள்ள விஷயமா தான் அமையுது. அந்த வகையில இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் முடி உதிர்தல் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கு மேம். சின்ன குழந்தையில ஆரம்பிச்சு 20-25 வயசு பசங்களுக்கெல்லாமே தலைமுடி கொட்டுறது அப்படின்ற பிரச்சனை வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி சருமம் சம்பந்தமான தோல் நோய்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்கு மேம். இது ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம மருத்துவ ரீதியா ஃபுட் பேட்டர்னை மாற்றணும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாலும், ஆன்மீக ரீதியா கிரகங்கள் ரீதியா எந்த கிரகம் வந்து இது ரெண்டுத்துக்கும் காரணம், அதுல இருந்து நம்ம எப்படி மேம் விடுபடுறது? பொதுமக்களுக்கு இந்த தகவல் நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் மேம்.
கிரகங்கள் ரீதியாக அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ முடி கொட்டுறதுக்கு வந்து சூரியன் தான் காரணம். அதாவது இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து எது இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த தலைமுடி உதிர்வது அப்படிங்கிறதுக்கு சூரியன் தான் வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தில் சூரியன். அதே மாதிரி ஒபீஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப குண்டாக வெயிட்டாக இருக்கும், அதுக்கும் சூரியன் வந்து காரணமாக இருக்கிறார். இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு வந்து சந்திரன் மற்றும் கேது, இந்த இரண்டு கிரகங்களும் முக்கியமான கிரகங்கள். இப்போது பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல வந்து இந்த ஒயிட்டாக வர்றது. ஸோ ஜென்ரலி இந்த தோலில் வந்து வரக்கூடியதுக்கு வந்து குடும்பத்தில் வந்து நாகதோஷம் இருந்தால், ஒரு பாம்பு புத்தை அழிக்கிறதோ, இல்லை சில வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு சட்டையை உரிச்சு உரிச்சு போட்டிருக்கோம். அந்த வீடுகளில் வந்து பிறக்கிற குழந்தைகளுக்கு, அந்த மண்ணில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஜென்ரலாக தோல் வியாதி வந்து வரும். இந்த பாம்பு சம்மந்தப்பட்ட, இப்போ பாம்பு அடிக்கிறோம், இல்லை பாம்பு இருக்கிற இடத்துல நம்ம வீடு கட்டி வாழறோம், இல்லை அந்த புத்தை வந்து முழுமையாக அழிச்சிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறோம். ஸோ இந்த மாதிரி சர்ப்ப சாபங்களும் சர்ப்ப தோஷங்களும் இருக்கக்கூடிய வம்சங்களுக்கு அந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய் வந்து கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கிரகணத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கும் தோல் சம்மந்தப்பட்ட நோய் வந்து காரணமாக இருக்கும். இந்த முடி உதிர்வது அப்படிங்கும் பொழுது நான் சொன்னேன் சூரியன் வந்து காரணமாக இருக்காருன்னு. இப்போ சொட்டை விழுவது, தலையில் வந்து ஒரு ஏஜுக்கு மேலே சொட்டை விழுறதுங்கிறது ஒரு 60-70 வயசுனால் அது வயதில் வரக்கூடியது. ஆனால் இளம் வயதில் வரக்கூடிய அந்த முடி உதிர்வதோ, இல்லை சொட்டை விழறதோ, இல்லை இந்த பூச்சி வெட்டு மாதிரி வந்து அங்கே முடி அதுக்கப்புறம் வளராமல் போயிடும். இது எல்லாத்துக்குமே சூரியன் தான் வந்து முக்கியமான காரணம். நீங்கள் எல்லா ஆயில்லையும் பாருங்களேன், செம்பருத்தி தான் வந்து சொல்கிறாங்க. செம்பருத்தி இலை போட்டு குளிங்க, செம்பருத்தி பூ வந்து ரொம்ப நல்லதுன்னு. ஸோ செம்பருத்தி வந்து சூரியனுக்கான ஒரு பூ. நம்ம சூரிய பகவானை வேண்டுறோம் அப்படின்னா செம்பருத்தி பூவை வச்சு வேண்டுறது ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த முடிக்கு சம்மந்தப்பட்ட இந்த ஹேர்ப்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், கரிசலாங்கண்ணி, அதே மாதிரி செம்பருத்தி, செம்பருத்தி இலை, மருதாணி, இது எல்லாமே சூரியனுக்கு உகந்த செடிகள் தான். ஸோ இந்த சூரியன் சம்மந்தப்பட்ட எந்த செடியாக இருந்தாலும் முடி சம்மந்தப்பட்டதுக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம். தோல் சம்மந்தப்பட்டதுக்கு அப்படின்னா சந்திரன். ஸோ சந்திரன் சம்மந்தப்பட்ட எல்லாமே தோல் வியாதிக்கு உண்டானது. இந்த ஸ்கின் அப்படின்னாலே சந்திரன் தான்.
மேம், இப்போ இந்த ரெண்டு பிரச்சனையை பத்தி நம்ம பார்க்கும் பொழுது இதற்கு நீங்க சொன்ன மாதிரி கிரகங்கள் காரணமாக இருந்தாலும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா கர்மாவும் இதற்கு ஒரு காரணம், ஊழ்வினை கர்மா இருந்தா கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா மேம்? கர்மாவும் இதை தாக்குமா?
அதாவது எப்பவுமேம்மா கர்மா எப்படி இருக்கோ அப்படி தான் கிரகம் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எப்போவுமே என்னென்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு சிசு வந்து ஒரு கர்ப்பத்தில் உருவாருது அப்படிங்கும் பொழுது அதோடைய முன்ஜென்ம வினை, அவங்க அப்பாவோடையது, அம்மாவோடையது, இது இந்த ஜென்மத்தில் பண்ணுறது, இதுதான் வந்து நாலுமே சொல்கிறது. ஸோ இந்த சிசு உருவாகும் பொழுது இந்த கர்மாவை சார்ந்து தான் அது ஜாதகம். அது பிறக்கும்போது அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த கிரகங்கள் வந்து அதோடைய கர்மாவுக்கு சம்மந்தப்பட்டு தான் கிரகமே இருக்கும். அதனால் கர்மா தான் ஃபஸ்ட்டு, கர்மாவை சார்ந்து தான் கிரகம். அப்போது கர்மா பலன் என்ன அப்படின்னா அதை சார்ந்து தான் கிரகங்கள் வந்து நமக்கு பலன் தருது.
மேம், இந்த பிரச்சனைக்கு எந்த ஆலயத்திற்கு செல்வது சிறப்பு, என்ன பரிகாரம் நம்ம செஞ்சுக்கணும்?
சூரியன் தான். நீங்கள் வந்து தலைமுடிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியனுக்கு வந்து பண்ணுறது நல்லது. கோதுமை ஞாயிற்றுக்கிழமையில தானம் பண்ணலாம். சூரியனை வந்து ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால சூரியனை வந்து நமஸ்காரம் பண்ணுறது, கிழக்கு முகமாக ஒரு விளக்கேற்றி சூரியனை வணங்குறது, சூரிய ஸ்தலங்களுக்கு செல்வது, ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது, இது எல்லாம் தலைமுடிக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் சொன்னேன் செம்பருத்தி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செம்பருத்தி பூவை நீங்கள் சூரிய பகவானுக்கு வச்சு விளக்கேற்றலாம், செம்பருத்தி பூவை தலையில் தேய்ச்சும் குளிக்கலாம். ஸோ ரெண்டுமே அது வந்து உங்களுக்கு நல்லது. தோல் சம்மந்தப்பட்டது அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஜாதகத்தை வந்து பார்த்துக்கோங்க. ராகு கேது எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்குது, இது என்ன சம்மந்தப்பட்டது அந்த தோல் இதுன்னு பார்த்து அந்த கிரகங்களுக்கு சார்ந்த பரிகாரங்கள் பண்ணலாம்.
மேம், நீங்க இப்ப பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பிரச்சனைக்கு சூரிய பகவான் அவரை வந்து வணங்குறதால இதுக்கு ஒரு பரிகாரம் பிரீத்தியா அமையும்னு சொன்னீங்க. ஆரம்பத்துல சொல்லும் பொழுதும் சூரியனார் கோவில் செல்லலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நம்ம சூரிய பகவானை வழிபடும் பொழுதோ இல்ல சூரியனார் கோவிலுக்கு செல்லும் பொழுதோ என்ன மாதிரி தீபம் போடுறது சிறப்பு, இல்ல என்ன பொருளை தானமா கொடுப்பது சிறப்பு மேம்?
வெள்ளருக்கு வேர் வந்து ரொம்ப நல்லது சூரியனுக்கு. ஸோ அந்த எருக்க இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எருக்க இலையில ரத்த சப்தமியில் வந்து எருக்க இலையை வச்சு தான் குளிப்பாங்க. ஸோ இல்லை அந்த வெள்ளை எருக்க வேர் வந்து நீங்கள் வெள்ளை இருக்க வேரில் கிடைக்கிற விநாயகர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். இல்லை அந்த வெள்ளை இருக்க விநாயகரை தானமாக கொடுக்கலாம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொன்னீங்க மேம். ரெண்டு விஷயம் கேட்டிருந்தேன், ரெண்டுத்துக்குமே ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை மேற்கொள்றது அப்படின்னு நீங்க சொன்னது வந்து ரொம்பவே சிறப்பு மேம்.
இப்போ வந்து பாருங்கள், ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம்ல, ஸ்கின்க்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது அப்படின்ட்டுன்னு. தேங்காய் வந்து சந்திரனுக்கு உண்டானது தான். ஏன்னா அது உடச்சோம்னா உள்ள நீர் இருக்கு இல்லையா, சந்திரனுக்கு உண்டானது தேங்காய். அதனால் இந்த தேங்காயிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அண்டு இளநீர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்கு இளநீர் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த வழுகல் மாதிரி இருக்குல்ல, அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் ஃபேஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணால், ஸோ தேங்காயால் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலுமே ஸ்கின்க்கு வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அது சந்திரனுக்கு உண்டானது தான். அதனால் நீங்கள் ஸ்கின்க்கு சம்மந்தப்பட்ட எந்த இதுனாலும் தேங்காய் தேங்காய் பால் வந்து முகத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்ல கலர் கொடுக்கும். அதனால தான் குழந்தைங்களுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் மசாஜ் வந்து பண்ணுறாங்க. ஸோ சந்திரனுக்கான பிரீத்தி தேங்காய் எண்ணெய் தான். நீங்கள் தேங்காய் ஆயில், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்கனாலே ஸ்கின்க்கு நல்லது.
மேம், இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைக்குமே ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா உங்ககிட்ட வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்துல அதை எளிமையா கண்டுபிடிச்சு உங்களால சொல்லிட முடியுமா? இந்த கிரகம்தான் கோளாறு, இதை நீங்க இப்படி பிரீத்தி பண்ணிக்கலாம்னு.
ஆ ஆமாம், ஆமாம் ஆமாம், ஷுவராக நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன்.
ஓகே,
வந்து கேட்பாங்க. ஸோ டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்டே போகிறது, நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போகலாம், இல்லை அதுக்கு என்ன மாதிரியான ஆயுர்வேதா மெடிசனா இல்லை இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறதா, நான் நிறைய கைட் பண்ணியிருக்கேன். அதனால் thank
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த ரெண்டு பிரச்சனையுமே இருக்கு, முடி உதிர்தலும் இருக்கு.
அதாவது இன்றைக்கி வந்து என்னென்னா ஸ்ட்ரெஸ் வந்து நிறையா இருக்குது, பசங்களுக்கு தூக்கம் சரியாக இல்லை, அண்ட் பயத்திலே நம்ம நிறையா வாழுறோம். இது எல்லாமே நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து பாதிக்குது. ஸோ அதுவும் காரணம் இல்லையா? நம்ம வெறும் கிரகத்துக்கு மட்டும் பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் நம்ம வாழுறோம் அப்படின்னா அந்த பரிகாரத்துக்கு பலனே இல்லாமல் இருக்கும். ஸோ ஜென்ரலி நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கணும், பார்த்துக்கணும்.
ரொம்ப அழகா முடி உதிர்தல் மற்றும் சரும நோய்க்கு என்னென்ன மாதிரியான கிரகங்கள் காரணம், எந்த தெய்வத்தை வணங்குவது சிறப்பு, என்ன பரிகாரம் செய்வது சிறப்பு அப்படின்னு ரொம்பவே தெளிவான பதிலா கொடுத்தீங்க மேம். நல்ல ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க மேம். நல்ல தகவல், நன்றி.
Thank you.
Bharathi Sridhar மேடமை நீங்க நேர்ல சந்திக்கணும், உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிட்டு நீங்க நேர்ல வந்து சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் தினம் தினம் நான் கொடுக்கக்கூடிய பல ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே தேடி வரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.